கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த நாளை டிவைன் வேர்டூடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எந்த ஒரு தாய் தகப்பனா எடுத்துக்கிட்டாலும் தன் குழந்தைக்கு எந்த ஒரு குறைவில்லாம எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க, அப்படித்தானே? தான் அனுபவிக்காத காரியங்களை கூட தான் பிள்ளைக்கு போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா தாய் தகப்பனும் அப்படிதான் நினைப்பாங்க. வேதத்திலையும் ஒரு தாய் தகப்பனை குறித்து சொல்லியிருக்கிறது. அது முதிர் வயதுல அவர்களுக்கு பிறந்த ஒரு குமாரனை பற்றியும் சொல்லியிருக்கிறதுங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆபிரகாம் சாராள். அவர்கள் முதிர் வயதுல ஈசாக்கை பெற்றெடுக்கிறாங்க. ஈசாக்கு வளர்ந்து வந்த போது கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட போய் சொல்றாரு, உன் புத்திரன் ஏகசுதன் நேசகுமாரனாய் ஈசாக்கை எனக்காக பலியிடு, நான் குறிக்கிற மலை ஒன்றின் மேல போய் பலியிடுன்னு சொல்றாரு. அது ஆபிரகாமுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்ல. ஆனா அப்படி எதுவுமே வேதத்துல போடல. அதுக்கு முந்தின அதிகாரத்துல ஆதியாகமம் 21ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல எழுதியிருக்கிறது, சாராள் வந்துட்டு இஸ்மவேலையும் ஆகாரையும் புறம்பே தள்ளும் சொல்லி ஆபிரகாம்கிட்ட சொல்லும் போது தன் மகனை குறித்து சொன்ன காரியம் துக்கமா இருந்தது என்று சொல்லி எழுதியிருக்கிறது. ஆனால் ஈசாக்கு குறித்து கர்த்தர் சொல்லும் போது அவனுக்கு அப்படி எந்த வசனமும் அவனுடைய எழுதலைங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 21ல பாத்தீங்கன்னா ஈசாக்கினிடத்திலிருந்து உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லி அவரு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தாருங்க. அந்த வாக்குத்தத்தத்தை அவன் பிடித்திருந்தனால அவனுக்கு இது துக்கமா தெரியல. அவன் போறான், அதிகாலையில எழுந்து எல்லா ரெண்டு வேலைக்காரர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு பலிக்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு போகிறான். தூரத்துல அந்த இடத்தை கண்டு நாங்கள் தொழுது கொண்டு வரோம்னு சொல்லி வேலைக்காரர்கிட்ட சொல்லிட்டு பையனை கூட்டிட்டு போறான். என்ன ஒரு விசுவாசம் பாத்தீங்களா? அவன் திரும்ப வருவோன்ற விசுவாசத்துல சொல்லி கொண்டு போறாங்க. அப்போ அந்த பையன் கூட சின்ன பையனாக ஈசாக்கு கேட்கிறாரு, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி இல்லையே, ஆனா நெருப்பு இருக்கு, கட்டை இருக்கு, எல்லாம் விறகு இருக்கு, எல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் பார்த்துக் கொள்வார்னு சொல்லியிருக்காங்க. அந்த வசனம் சொல்லுகிறது ஆதியாகமம் 22:14 யெகோவாயீரே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறது. அவன் எவ்வளவு அழகா சொல்லிட்டு போறான், கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படும் சொல்லிட்டு போறாங்க. அங்க போனா ஈசாக்குக்கு ஒரே ஷாக்கா இருக்கும். ஏன்னா ஈசாக்கை தான் கட்டி பலிபீடத்துல வைக்கிறாரு. அந்த கத்தி எடுத்துக்கும் போது ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு சொல்லி கர்த்தருடைய தூதனானவர் கூப்பிட்டு, புத்திரன் மேல கைய போடாத, நீ நான் உன்னை சோதித்து பார்த்தேன், நீ கீழ்ப்படிதல் உள்ளவனா இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. இந்த காரியங்களை பாத்தீங்க அப்படின்னா ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாம் மேல நம்பிக்கை வச்சிருந்தான், விசுவாசம் வச்சிருந்தான். அவங்க அப்பா என்ன செஞ்சாலும் கீழ்ப்படிந்தான். ஆபிரகாம் தன் தகப்பனாகிய கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருந்தான், விசுவாசிச்சா, கீழ்ப்படிந்தாங்க. இந்த நாள்ல நீங்க யாரு கீழ்ப்படுறீங்க? பரம தகப்பனாகிய இயேசுவுக்கு நீங்க கீழ்ப்படுறீங்களா? இந்த அதிகாரத்தை நீங்க நல்லா வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு இடத்துல ஏறிட்டு பார்த்துன்னு எழுதியிருக்குங்க. முதலாவது ஆபிரகாம் ஏறிட்டு பார்த்து தூரத்துல அந்த மலையை கண்டான். இரண்டாவது முறை ஏறிட்டு பார்த்து புதரில சிக்கியிருந்த ஆட்டுக்கடாவை பார்த்தாங்க. நம்முடைய பிதாவாகிய இயேசுவும் ஏகபுத்திரன் ஏகசுதன் ஒரே குமாரனாகிய நேச குமாரனாகிய இயேசுவை நமக்காக பலியிட்டார். தூரத்திலே அந்த கொல்கதா அந்த மலையை கண்டார். தூரத்துல பாவம் அறியாத அவர், சாபம் அறியாத அவர், தீமை அறியாத அவர், தீமைக்குள்ளாய் பாவத்துக்குள்ளாய் அவர் சிக்கி கிடந்து நமக்காக பலியாய் ஒப்பு கொடுக்கப்பட்டதை பிதா கண்டாருங்க. அதனாலதான் நாம தைரியமாய் சொல்ல முடியும், கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். நிச்சயமாய் உங்களுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் பார்த்து கொள்ளப்பட்டதுன்னு அவன் பேர் வைக்கலங்க. ஆபிரகாம பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது என்று சொல்லி வேதம் எழுதியிருக்கிறது. சோ யெகோவா ஈரேவாய் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.